tamilisaiயை எச்சரித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை நாடார் சங்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் tamilisaiக்கும் அண்ணாமலைக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வருகிறது. அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய tamilisai மாநில தலைவர் அண்ணாமலையை குற்ற வழக்கு பின்னணி உடையவர்களை கட்சியில் இணைத்து அவர்களுக்கு பதவி கொடுத்திருப்பதாக கூறியிருந்தார். tamilisaiயின் இந்த பேச்சுக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட tamilisaiயை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைத்து எச்சரித்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையம் வந்த tamilisaiயிடம் இதுகுறித்து கேட்டதற்கு அவர் பதில் பேச மறுப்பு தெரிவித்து கிளம்பி சென்றார். தற்போது tamilisaiக்கு ஆதரவாக திருநெல்வேலி நாடார் மகாஜன சங்கம் சார்பாக ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் நாடார் இனத்தை சேர்ந்த tamilisaiயை முன்னாள் ஆளுநர் என்றும் பாராமல் மேடையில் எச்சரித்த அமித்ஷா மற்றும் அதற்கு காரணமான அண்ணாமலையை கண்டிப்பதாகவும் இதற்கு அவர்கள் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.